Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த சாங் ப்ளஸ் வீடியோ வந்து பண்ணால் ரீசெண்டாக ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ நான் வந்து பண்ணாக்க ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வந்து பண்ணாக்க இந்த வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ எப்படி க்ரியேட் பண்ணுறது குயிக்காகவும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவும் பார்த்துடலாமா? செல்ல குட்டிங்களா?
ஃபஸ்ட் உங்கள்கிட்ட இருக்கிற Alight Motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணி நான் வந்து பண்ணாக்க இதில் இப்படி வந்து பண்ணாக்க கொடுத்துருப்பேன். ஸோ இதில் வந்து பண்ணாக்க நான் லிங்க்ஸ் எல்லாமே வந்து பண்ண கொடுத்துருக்கேன். நம்ம என்ன பண்ண போகிறோங்கனாக்கா அந்த ஃப்ரேம் வரும் பாருங்கள். ஸோ அந்த ஃப்ரேமை நெக்ஸ்ட் நம்முடைய பிக்கை வந்து பண்ணாக்க எப்படி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கான எஃபெக்ட் வந்து பண்ணாக்க எப்படி ஃபிக்ஸ் ஆகிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். கொஞ்சம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் போதும். ஓகே, ஸோ ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபாண்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்கள் Alight Motionல எப்படி நம்ம இன்புட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தலாமா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க இங்கே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட்டு வந்து பண்ணிக்க கில் பண்ணிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை வந்து பண்ண கில் பண்ணுறீங்க. மேலே ஃபாண்டு ஷோ பாருங்கள், அது நீங்கள் கில் பண்ணினாக்க கீழே வெவ்வன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணினாக்க கீழே வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருப்பாருங்க லெஃப்ட் சைடில், ஜஸ்ட் அதை கில் பண்ணாக்க சைடில் வந்து பண்ணாக்க டவுன்லோட் மொபைல் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்டு இருக்கும், ஜஸ்ட் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் நான் எந்த ஃபைலில் வச்சுருக்கணும், ஸோ அந்த ஃபைல்கிட்ட நான் வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் ஏதோ ஒரு ஃபைலில் வந்து பண்ணாக்க நீங்கள் வச்சுக்கோங்க, அப்போ தான் நம்ம இன்புட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபாண்ட் எல்லாமே வந்து பண்ணாக்க இங்கே இருக்குது. ஜஸ்ட் ஒன் பண்ணால் வந்து பண்ணாக்க நம்ம செலக்ட் பண்ணிக்கலாமா? ஜஸ்ட் இந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கோங்க. கூடிய வந்து பண்ணாக்க ஃபாண்ட் நேமும் கரெக்டாக நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ நான் யூஸ் பண்ணியிருக்கிற ஃபாண்டை தான் நீங்கள் யூஸ் பண்ணல, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஃபாண்ட் இருந்துச்சுனாக்கா அது கூட நீங்கள் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படின்றது வந்து பண்ணாக்க நான் வீடியோவில் சொல்கிறேன். ஜஸ்ட் நான் வந்து பண்ணாக்க எல்லாத்தையும் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ மேலே சைட்னு இருக்கா அதை கிளிக் பண்ணாலே போதும், இதை ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க அது இன்புட் ஆயிடும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா உங்கள் Alight Motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணது மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண அந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ நீங்கள் இம்போர்ட் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தினாக்கா ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பண்ணாக்க எல்லாருக்குமே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படியும் சில பேருக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா அதை எப்படி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து பண்ணாக்க சொல்கிறேன், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபாண்ட் ஆட் ஆக மாட்டேங்குது, சேஞ்ச் ஆக மாட்டேங்குது சொல்கிறீங்க. நான் சொல்கிற ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக அது வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆயிரும். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகலைனாக்கா எந்த ஃபாண்ட் உங்களுக்கு சேஞ்ச் ஆகலையோ ஜஸ்ட்டு அந்த டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே எடிட் டெஸ்ட் இருக்கா, அது கிளிக் பண்ணுறீங்க. இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஷன் இருக்கும், அது வந்து பண்ணிங்க கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா இந்த இடத்துல ஸ்மால் லெட்டர் இருக்கா, அது பதில் நான் வந்து பண்ணாக்க கேபிட்டலில் வந்து பண்ணாக்க கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாக்க ஸ்மால் லெட்டருக்கு கேபிட்டலில் சேஞ்ச் பண்ணுறது, அப்படி இல்லைனாக்கா அந்த லெட்டருக்கு லாஸ்ட்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸு கொடுக்குறது. இந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் கொடுத்து பாருங்கள், இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க அது சேஞ்ச் ஆகும். ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து பண்ணாக்க அந்த ஃபாண்டு சேஞ்ச் ஆகலைனாக்கா இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ முடிஞ்சிச்சா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பண்ணாக்க இதில் நம்ம பிக்கு ஆட் பண்ண போகிறோங்க. ஸோ பிக் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னாக்க என்ன பண்ணுறது உங்களுக்கே தெரியும். ஸோ மறக்காமல் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நாம் இதில் பிக் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பண்ணாக்க நம்முடைய பிக் வந்து நம்ம பேஞ்சு மிஞ்சம் வந்து பண்ண கன்வெர்ட் பண்ணோம். ஸோ அது எப்படின்றது வந்து பண்ணாக்க குயிக்காக இப்போ நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு உங்கள் அலைட் மோஷனை விட்டு வந்து பண்ணாக்க அப்படி இங்கே பேக் போய்க்குங்க. ஸோ அதுக்கு நம்ம வந்து பண்ணாக்க ஒரு ஆப் யூஸ் பண்ண போகிறோங்க. ஜஸ்ட் அந்த ஆப் வந்து பண்ண ப்ளே ஸ்டோரில் இருக்குது, ஜஸ்ட் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன ஆப்னாக்க அடாப்ட் எக்ஸ்பிரஷன் ஒரு ஆப் இருக்கா, ஜஸ்ட் அந்த ஆப்பை வந்து பண்ண ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இது கரெக்டாக இந்த நேமு நீங்கள் ப்ளே ஸ்டோர் கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வரும். ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்கனாக்க உங்களை வந்து பண்ணாக்க சைனப் பண்ண சொல்லும். உங்களுடைய இமெயில் கொடுத்து வந்து பண்ணாக்க தாராளமாக நீங்கள் சைனப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ மேல் நம்ம டக்குன்னு கொடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பண்ணாக்க ஹோம் பேஜ் வந்து பண்ண இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ரிமூவ் பேக்ரவுண்ட் இருக்கா, அது வந்து பண்ணிக்க கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல ப்ளஸ் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஃபைன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஓகே, ஜஸ்ட் இப்போ வந்து பண்ணாக்க நீங்கள் எந்த பிக்கை பேஜ் வச்சா நீங்கள் கண்ணு பண்ண என்ன இருக்கீங்களோ ஜஸ்ட்டு அந்த பிக்கை வந்து இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். 1 2 3 3லே வந்து பண்ணாக்க ஆயிடுச்சா. இப்போ கீழே டவுன் இருக்கா, அதுக்கு இப்போ நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க நீங்கள் டவுன் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, இப்போ மேலே வந்து பண்ணாக்க கேன்சல் ஐக்கன் இருக்கா, அது கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் வந்து பண்ணாக்க ரிமூவ் பேக்ரவுண்டுன்றதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ அதே மாதிரி அந்த ப்ளஸ் கிளிக் போயிட்டு ஃபேட்குள்ளே போயிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போயும் மறுபடியும் வந்து பண்ணாங்க ஒரு ஃபியூ செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ கீழே டவுன் இருக்கா, கிளிக் பண்ணி நீங்கள் டவுன் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் பேஜ் முடிஞ்சால் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம அப்படியே பேக் போயிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அந்த அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இன்புட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே வந்து பண்ண நீங்கள் கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க ஃப்ரேம் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா, அதுக்கப்புறம் நம்ம போய் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதுக்கு வந்து பண்ணிக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து பண்ணாக்க வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் பாக்ஸ் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஜஸ்ட்டு அந்த லேயருக்கு நேரம் சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி அது பண்ணாக்க செலக்ட் ஆகும். இது அப்படி கீழேக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. ஸோ எல்லா லிஸ்ட்டும் கீழே நீங்கள் கொண்டு வந்துட்டு இந்த சாங்குக்கும் மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு இந்த லிரிக்ஸ் வரைக்கும் வந்து பண்ணாக்க ஜஸ்ட் இந்த லேயர் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஜஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் இங்கே கிளிக் பண்ணிட்டு கீழே எடி பேஸ் இருக்கா அதுவும் பண்ண கிளிக் பண்ணுறீங்க. இதில் சைஸுக்கு நேராக வந்து பண்ணாக்க எஸ் ஒய்னு இருக்கா. ஜஸ்ட் எஸ் உடைய வேல்யூ வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேமுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு 495 கிட்ட வந்து பண்ணாக்க வச்சுக்கிறேன். ஓகே, 495. இப்போ கீழே ஒய் இருக்கா, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு இது வந்து பண்ணாக்க 695 வந்து பண்ணாக்க வச்சுக்கலாம். ஓகே, இப்போ கீழே வந்து பண்ணாக்க ரேடியஸ் இருக்கா, அது வந்து பண்ண கிளிக் பண்ணிவிட்டு ஒரு 70 இல்லைனாக்க ஒரு 75 வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு 75 வந்து பண்ணாக்க வச்சுக்கிறேன். ஓகே, ஜஸ்ட் that ஆச்சா. ஜஸ்ட் நான் வந்து பண்ணாக்க இது ஒய்யுடைய வேல்யூ மட்டும் கொஞ்சம் நான் லைட்டாக கம்மி பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ எனக்கு வந்து பண்ணாக்க இந்தளவுக்கு போதும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு லிஸ்ட்டுக்கு வந்து பண்ணாக்க பேக்ரவுண்ட் நம்ம ஆட் பண்ணியாச்சா. ஸோ இதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்க அடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து பண்ணாக்க நம்ம அந்த பேக்ரவுண்டு லேயர் நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ண இப்போ நீங்கள் எடிட் பண்ணால் அந்த லேயர் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு காப்பில் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு லிரிக்ஸ் வந்து பண்ணாக்க கரெக்டாக ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு நேராக போயிட்டு நான் காப்பி பண்ணது இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்லேயே இருக்கா அது கிளிக் பண்ணாக்க எல்லா லேயருக்கும் மேலே ஆட் ஆயிரும். அந்த லேயருக்கு நேரம் செல் லாங் ப்ரெஸ் பண்ணி இப்போ அப்படி இது வந்து பண்ண கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொடுங்க. அந்த செகண்ட் லிரிக்ஸ் பாருங்க. ஸோ அது கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு செகண்ட் லிரிக்ஸ் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பண்ணாக்கா நீங்கள் செலக்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்கா அடுத்தடுத்து அந்த லிரிக்ஸுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அந்த ஃப்ரேமை வந்து பண்ணாக்கா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேட்கலாம், ஏன் ஃபுல்லாக வந்து பண்ணாக்க ஒரே ஃப்ரேமை வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் வச்சிடலாமேன்னு. ஸோ அதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அது என்னன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளை பார்த்துருப்பீங்க, ஜஸ்ட் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து பண்ணாக்கா அந்த பேக்ரவுண்டு கலரும் பிக்கும் வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். ஸோ அதுக்கு தான் நான் வந்து பண்ணாக்க தனித்தனியாக ஆட் பண்ணுற மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ நீங்கள் தனித்தனியாக கரெக்டாக வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஆட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே நம்ம வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு லேயர் நம்ம வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். ஜஸ்ட்டு அந்த லேயர் இங்கே வந்து பண்ணாக்க நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸும் இருக்கா அது கிளிக் பண்ணிவிட்டு இதில் டூபிட் லேயருக்கு வந்து பண்ணாக்க இருக்கு பாருங்கள். ஜஸ்ட் அது வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே இருக்கிற அந்த லேயருக்கு நேரம் செல் லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் ஆகும். இது வந்து பண்ணாக்க எல்லா லேயருக்கும் மேலே நீங்கள் கொண்டு போங்க. இந்த இடத்துல ஒரு ப்ளூ கலர் இருக்கா அந்த லேயருக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த லேயர் வந்து பண்ணாக்க சாங் எண்ட் வரைக்கும் வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதில் பிளெண்டிங் ஒப்பாசிட்டி இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்கா மாஸ்க் இருக்கும். அது கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா இன்னொரு மாஸ்க் கிட்டே இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், கரெக்டாக அந்த ஃப்ரேம் மட்டும் வந்து பண்ணாக்க உங்களுக்கு வந்து பண்ணாக்க ஷோ ஆகும். ஸோ அதுக்கு சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிளாக் அதை வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகே, ஸோ இப்போ நாம் பிக் ஆட் பண்ணலாம். ஸோ அது கீழே நீங்கள் மூவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த பிக்கை நீங்கள் ஆட் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் அந்த பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிக்கையும் அந்த பிக்கு கிளியரன்ஸ் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ஃபஸ்ட்டு லிக்ஸ் இருப்பாருங்க. ஸோ அதுக்கு மேலே வர மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்க இங்கே முடியுது. ஜஸ்ட் நான் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பண்ணாக்க அந்த ஃபஸ்ட்டு லிக்ஸுக்கு வந்து பண்ணி எந்த இடத்துல முடியுதோ ஸோ அதுக்கு நேராக வந்து பண்ணாக்க இந்த பிக்கை நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கீழே போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தடவை யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்கு வந்து பண்ணாக்கி எந்த இடத்துல ஷோ வேணுமோ உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நீங்கள் கட்டன் சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி கட்டை வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதுக்கு வந்து பண்ண ஒரு சின்ன எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ட்ராயிங் எட்ஜ் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இதில் க்ளோன்னு வந்து பண்ண ஒரு எஃபெக்ட் இருப்பாருங்க, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடை செட்டு வந்துட்டு இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்கிற வேலையை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்களா? இந்த இடத்துல ஆல்ஃபா இருப்பாருங்க, அது கீழ் போய்ட்டு ஃபுல்லாக வந்து பண்ண இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்குங்க. கீழே ஹார்ட்னஸ் இருக்கா அது கீழ் போய்ட்டு இதையும் ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ண கலர் ஆப்ஷன் இருக்கா அது கீழ் போயிட்டு உங்களுக்கு என்ன கலர் இருக்குமோ அந்த கலர் வந்து பண்ண நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ண ஒயிட் கலர் தான் கொடுக்க போகிறேன், பெருல காட்டின மாதிரி ஜஸ்ட்டு அந்த கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் இந்த இடத்துல ஸ்க்ரீன் இருக்கா அது கீழ் போயிட்டு நான் நார்மல்ன்றதை வந்து பண்ண கொடுத்துக்கிறேன். ஸோ மேலே நீங்கள் மூவ் பண்ண கிரியேட்டிவ்ஸ் இருக்கா ஜஸ்ட் அது வந்து பண்ணாக்க நீங்கள் கம்மி பண்ணி அந்த சைடில் வர்ற அந்த ஃப்ரேம் வந்து பண்ண உங்களுக்கு எந்த சைஸு திக்னஸில் வேணுமோ ஜஸ்ட் அந்த வேல்யூ வந்து பண்ண நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே போதும், அதனால ஒரு 30க்குள்ளே வந்து பண்ணாக்க வச்சுக்கிறேன். ஓகே, கரெக்டாக ஒரு 26 வந்து பண்ண வச்சுக்கலாமா? இது வந்து பண்ணாக்க கொஞ்சம் ஓகே. ஸோ இவ்வளோ வந்து பண்ணாக்க இருக்கட்டும். ஜஸ்ட் இப்போ நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கிற அந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணாக்க பேக்ரவுண்ட் எப்படி சேஞ்ச் பண்ண பார்த்தலாமா? ஸோ அதுக்கு நம்ம வந்து பண்ணாக்க பேக்ரவுண்டு அந்த லேயர் நம்ம கிளிக் பண்ணிட்டு கலர்ஃபில்ல போயிட்டு ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை பிக்குக்கு லேட்டாக இருக்க மாதிரி ஒரு கலர் வந்து பண்ணாக்க நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகே, சொல்லலாம் அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ நீங்கள் பிரில் வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ணியிருக்க அந்த பிக் வந்து பண்ண பேக்ரவுண்டில் இருக்கிற மாதிரி தான் வந்து பண்ணாக்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அப்படியும் வச்சுக்கலாம், இல்லை கலரும் ஒன்று வந்து பண்ணாக்க வச்சுக்கலாம். ஸோ அது வந்து பண்ண உங்களுடைய விருப்பம் தான். ஓகே, ஸோ நான் வந்து பண்ணாக்க பிளாக் ஒயிட்டாக வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிக்கிட்டா ஸோ அது வந்து பண்ண பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ அதுக்கு நான் வந்து பண்ணாக்க இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் கலர் ரேட் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க சைடில் சர்ச் வைப்ரேஷன் எஃபெக்ட் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடை செட் இந்த கிளிக் போயிட்டு சுட்டி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து பண்ணாக்க சர்ச்னு இருக்கா இதை வந்து பண்ணாக்க ஃபுல்லாக கம்மி பண்ணிங்கனாக்கா ஜஸ்ட் வந்து பண்ணாக்க பிளாக் அண்ட் ஒயிட் சேஞ்ச் ஆகும். இல்லை உங்களுக்கு லைட்டாக வந்து பண்ணாக்க அந்த கலர் உங்களுக்கு காட்டினாக்க ஜஸ்ட் வேல்யூ வந்து பண்ணாக்க ஒரு -80 இல்லை 70க்குள்ளே இந்த மாதிரி வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க ஒரு 80 நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஓகே, ஒரு 85 கிட்ட வந்து பண்ணாக்க வச்சுக்கலாமா? ஸோ இது வந்து பண்ணாக்க போதும். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க அப்படி நம்ம வந்து பண்ணாக்க பேக் போய்க்கலாம். இப்போ நம்ம இதுக்கு வந்து பண்ணாக்க மியூஃபிட் ஆட் பண்ணலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து பண்ணாக்க வந்துக்குங்க. இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா, அதை வந்து பண்ண செலக்ட் பண்ணிட்டு இந்த சைடில் வந்து பண்ணாக்க கீஃபம் ஆப்ஷன் இருக்கா, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கீஃபம், நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க கொஞ்சமாக தள்ளி போயிட்டு ஜஸ்ட் அங்கே ஒரு கீஃபம் வந்து பண்ணாக்க நம்ம கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நான் வந்து லாஸ்ட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கீஃபம் வந்து பண்ணாக்க நான் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து பண்ண நம்ம ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து பண்ணாக்க எந்த சைட்லேருந்து வந்து பண்ணாக்க பிக்கு வேணுமோ ஜஸ்ட்டு அந்த சைஸு சாரி அந்த சைடுக்கு வந்து பண்ண நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க எனக்கு லெஃப்ட் சைடில் வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு கீஃபமுக்கு நீங்கள் சென்டர் கொண்டு போயிட்டு இந்த சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா, அதுக்குள் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணும்போது கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ தான் இப்போ அப்படி இங்கே பேக் போயிட்டு லாஸ்ட்டில் ஒரு கீஃபம் ஆட் பண்ணியிருப்பாருங்க. ஜஸ்ட்டு அந்த கீஃபமுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் போய்க்குங்க. போயிட்டு ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க லைட்டாக உங்களுக்கு எந்த சைடில் மூவ் ஆகணுமோ அந்த மாதிரி லைட்டாக வந்து பண்ணாக்க நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. நம்முடைய பிக் வந்து பண்ணாக்க மூவிலே வந்து பண்ணாக்க இருக்கும். ஸோ அதுக்காக தான். ஓகே, நான் லைட்டாக வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஓகே, ஸோ இது வந்து பண்ணாக்க கரெக்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரேமு லெட்டர் இருப்பாருங்க. ஸோ அது உங்களுக்கு இப்படியே நார்மலாக வேணாலும் இப்படியே நீங்கள் நார்மலாக வச்சுக்கலாம். இல்லை இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு டாட் டாட் வந்து பண்ணாக்க லைட்டாக ஷோ இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்துட்டு இதில் வந்து பண்ணாக்க சில இமேஜஸ் வந்து பண்ண கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு இந்த பிக்கை வந்து பண்ணாக்க வந்து இந்த பிக்கா ஜஸ்ட் இந்த பிக்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே பிடிச்சா இருக்கா அது வந்து பண்ணாக்க நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த பிக்கும் சரி லாங் ப்ரெஸ் பண்ணி நம்ம பேக்ரவுண்டு பிக் ஆட் பண்ணுங்க பாருங்கள். சாரி, நம்ம எடிட் பண்ண பிக் ஆட் பண்ணுங்க பாருங்கள். ஜஸ்ட் அந்த பிக்குக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த பிக் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு பிளண்டிங் கெப்பாசிட்டி இருக்குது அதை கிளிக் பண்ணுறீங்க. இதில் வந்து பண்ணாக்க டார்க்குன்னு இருப்பாருங்க, அதுக்குள் போயிட்டு மல்டிப்ளேன்றது வந்து பண்ணாக்க நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை டார்க்குன்றது வந்து பண்ண கொடுத்துக்கலாம். உங்களுக்கு எது செட் ஆகுதோ அது வந்து பண்ணாக்க நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மல்டிப்ளேன்றதே கொடுத்துக்கிறேன். ஓகே, இது கொஞ்சம் ரொம்ப டார்க்காக இருக்குது. ஸோ நான் டார்க்குன்னு வந்து பண்ண கொடுத்துக்கிறேன். ஓகே, ஜஸ்ட் வந்து பண்ணாக்க அந்த டாட் டாட் வந்து பண்ண உங்களுக்கு ஷோ ஆயிடுச்சா? ஸோ இப்போ பாருங்கள், நீங்கள் பொருளை பார்த்து ஆட் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இதில் டெஸ்டெல்லாம் வந்து பண்ணாக்க ஷோ பாருங்கள். ஸோ இது வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை நீங்கள் இப்போ பேக்ரவுண்டு பிக்கு சாரி பேக்ரவுண்டு அந்த கலர் வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணுறீங்க பாருங்கள். ஸோ அதுக்கு லேட்டாக இருக்க மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணிங்க. ஸோ அது வந்து பண்ண பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ அது எப்படி சேஞ்ச் பண்ணுறது வந்து பண்ண உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க ஒயிட்லேயே இருக்கா, அது அப்படியே இருக்கட்டும். ஜஸ்ட்டு அதுக்கு மேலே வந்து பண்ணாக்க ஒரு ப்ளூ கலர் டெஸ்ட் இருக்கா, அந்த டெஸ்ட் நீங்கள் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு பார்டர் ஷேர் காதுக்கள் போய்ட்டு இந்த இடத்துல வந்து பண்ணாக்க நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு லைட்டாக சேஞ்ச் பண்ணி காட்டு பாருங்கள். ஓகே, சேஞ்ச் ஆச்சா? ஓகே, ஸோ இப்போ அப்படியே நம்ம பேக் போய்க்கலாம். நெக்ஸ்ட் அதுக்கு மேலே டெஸ்டர் காதுக்கள் போயிட்டு சைடில் கலர் காதுக்கள் போயிட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து பண்ண கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதே சேம் இடத்துல வந்து பண்ணாக்க அடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து பண்ணாக்க கலர் வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இல்லை நான் கொடுத்துருக்க கலரே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், நோ ப்ராப்ளம். ஓகே, இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக நீங்கள் பொருள் பார்த்து உங்களுக்கு இது ஆட் ஆயிடுச்சா? ஸோ இதே மாதிரி தான். ஸோ அடுத்தடுத்த அந்த லேயர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் சொல்லி கொடுத்த அதே சேம் மெத்தட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடிட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஓகே, ஸோ உங்களுக்கு கொஞ்சம் டவுட் இருந்துச்சுனாக்கா அப்படியே பேக்கில் ரிவன் போயிட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துன்னு வாங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான் இங்கே இந்த வீடியோ. நெக்ஸ்ட்டு நீங்கள் ஷோ பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே செட்டிங் இதுக்கு போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் மறக்காமல் 60 மாட்டு நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணிக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோதான் இங்கே இந்த வீடியோ. இந்த வீடியோவில் இந்த டவுட் இருந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுன்னாக்க என்ன பண்ணுறது உங்களுக்கே தெரியும், மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.